என்னடா எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கோம்?
மீட்டிங்ண்ணா
எவ்வளோ நேரம்?
கண்டென்ட் வேணுமா இல்லையா நம்ம சேனலுக்கு?
ஆ ஆமாம்.
அப்போ வெயிட் பண்ணி தானே ஆகணும்.
ஓ
அண்ணே, பூச்சிக்குமார் வந்துட்டாராம்.
ஆ, எந்த பூச்சி குமாரு?
அண்ணே, நாலு கொலை பண்ண.
ஆ, ஓ ஓ ஓடி போயிடலாம். ஐயோ, என்னடா உள்ளே வந்துட்டாரு.
ஆமாண்ணே,
வணக்கம், நான் உங்களுடைய பூச்சிக்குமார். எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க.
ஐயோ இருக்கட்டுங்கய்யா, பரவாயில்ல இருக்கட்டுங்கய்யா.
நீங்கள் உட்காருங்க கொஞ்சம், நீங்கள் உட்காருங்க.
ஸ்லைட் ரெடியா?
ஸ்லைடா?
நம்ம இன்னைக்கு விவசாயத்தில் பூச்சிகளை பற்றி பார்க்க போகிறோம்.
என்னடா வெட்டுவான்னு?
பூச்சியில் எத்தனை வகைகள் இருக்குது, பூச்சி வந்து பயிரில் எந்தெந்த
இது வெட்டுக்கிளி பூச்சிடா.
இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுண்ணே.
இடத்துல இருக்கும், அந்த பூச்சிகளோட குணங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ
பூச்சினாலே நீங்கள் எதிரின்னு நினைக்கிறீங்க.
ஆஹா,
பூச்சி வந்து நம்மளுடைய நண்பன். விவசாயத்தில் வந்து மகரந்த சேர்க்கை பண்ணுது, அதனால விளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக வருது.
டேய், இவரு பூச்சி குமார் இல்ல, பூச்சி.
நீங்கள் இந்த பூச்சியை அழிச்சிட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்தில் வந்து இந்த உணவு உற்பத்தியே இல்லாமல் போயிடும்.
ஆமாண்ணே.
இப்போ சொல்லுங்கள், பூச்சி நண்பனா எதிரியா?
ஒரு பூச்சிக்கு போய் இவ்வளோ பில்டப் எடுத்து தொறடா.
ஸோ இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வகையாக இருக்குது. முதல்ல முட்டை வருது, முட்டையிலேருந்து புழு வருது, புழுவிலேருந்து கூட்டு புழுவாக மாறுது, அதுலேருந்து திரும்ப பூச்சியாக மாறுது. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த புழு, இந்த பூச்சி, இந்த ரெண்டு பருவம் தான் பயிரை வந்து ரொம்ப சேதம் பண்ணும். நீங்கள் என்னதான் வந்து ஏதாவது மருந்து தெளிச்சீங்கன்னாலுமே இந்த ரெண்டை காலி பண்ணிடுவீங்க, இந்த ரெண்டு அப்படியே தான் இருக்கும். அதனால தான் இப்போ நிறைய விவசாயிகள் வந்து பூச்சிக்கொல்லி தெளித்து கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா வயலில் வந்து திரும்ப அதிகமாக பூச்சியை பார்க்க முடியுது. எதனாலன்னா பூச்சிக்கு இந்த நாலு சுழற்சி வாழ்க்கை முறை இருக்கு. இது எந்த விவசாயிகளுக்கும் தெரியறதில்லை.
வணக்கம், மண் காப்போம் இயக்கத்திலிருந்து பிரபாகர். இன்னைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தில் மண்ணோட முக்கியத்துவம் பற்றியும் மண்ணோட வகைகள் பற்றியும் பார்க்க போகிறோம். போயிடலாமா?
பாலாஜி ரெடியாடா? சொல்றா. Action. Hi friends, welcome to Best Time Brothers. எங்க வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பெஸ்ட் டைம், எங்களுக்கும் பெஸ்ட் டைம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு நான் ஒரு க்ளூ தர போறேன். என்ன தெரியுமா? சன்னுக்கு ஸ்பெஷல் டே, எஸ் சண்டே. அதே மாதிரி மண்ணுக்கு ஸ்பெஷல் டே மண்டே. தேங்க்யூடா. இப்போ நம்ம இன்னைக்கு மண்ணை பத்தி தான் பார்க்க போறோம். டேய் திருப்படா கேமராவை.
இந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா மண்ணோட அடிப்படை தன்மை தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னாக்கா, மண்ணுக்கு உயிர் இருக்குது. பா தள்ளி போப்பா கொஞ்சம். மண்ணு பார்த்தீங்கன்னா தண்ணி, யோ போயா அந்த பக்கம், யோ தள்ளி போயா, பாடம் மறந்து போனியா, போயா அந்த பக்கம். மண்ணு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க குடிக்கணும். மண்ணுங்கிறது சாப்பிடணும், மண்ணுங்கிறது சுவாசிக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா tractor ஓட்டுறது எப்படின்றத நம்ம கற்றுக்க போகிறோம்.
வண்டி ஃபஸ்ட்டு நியூட்ரலில் இருக்கணும்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சைடு உள்ளது நியூட்ரலில் இருக்கணும்.
அது தெரியுமே.
ஆ ஓகே.
ம்
வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெண்டாவது கியர் போட்டுட்டு லோவில் போடுறீங்க.
ஆ தெரியும் தெரியும்.
லோவில் போட்டுட்டு இந்த ஆக்சிலேட்டர் அப் டவுனை வந்து அப் பண்ணணும், டவுன் பண்ணக்கூடாது, அப் பண்ணணும்.
ம்
அப் பண்ணிவிட்டு வண்டி மூவ் மூவ்மெண்ட் ஆகும்போது டவுன் பண்ணிடணும்.
ஆ
இந்த ஆக்சிலேட்டர் வந்து ஆயிரத்தி அறநூறு ஆர்பிஎம்மில் இருக்கணும்.
அவ்வளோதான். தெரியும் தெரியும்.
அவ்வளோ.
ஆ சரி.
சரியா
ஆ போலாமா?
போகலாண்ணே.
ம் என்ன தேடுறீங்க? சாவி எங்க?
எங்கே தர்றீங்க?
சாவி இதா?
தோருக்கு பாருங்க. ம்.
ம் ம் ஆ பாலாஜி ஓகேவாடா? ஓகேண்ணா. போலாடா, போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்க்கறது tractor எப்படி ஓட்டுறதுங்கிறத பத்தி தான். என்ன மாதிரி நீங்க tractor ஓட்ட கத்துக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட கரடுமுரடான பாதைகளையும் அசால்ட்டா ஓட்டலாம். எங்க கேமராமேனை பாருங்க, உங்களுக்காக போராடி இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காரு. கவலைப்படாதடா, அண்ணன் தலைமையில தான் நடக்கும். நீ ரெக்கார்டிங் கண்டினியூ பண்ணு. காங்கையின் காலை மிதில தொங்கிட்டு வரவன் மட்டும் வீரன் அல்ல. ஆஹா, அடடடடா, ஆ அற்புதம், அட்டகாசம். tractor ஓட வாய் சூடு கக்குனாலும் தொப்பையில தொங்கி வீடியோ எடுக்கிற என் கேமராமேனும் வீரன் தான். ஐயோ பாலாஜி, கேமரா விட்டுறாதடா.